கல்யாண வீட்டில் சாப்பிட்ருப்போம் வாழைக்காய் வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரியே இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு மசாலா ரெடி பண்ணி வாழைக்காயோட சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வாழைக்காயை இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. ரொம்ப நே லேசாக நறுக்க வேணாம், கொஞ்சம் கனகனமாகவே நறுக்கிக்கோங்க. அதுக்கு இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். கொஞ்சம் சோம்பு, ஒரு பத்து பல்லளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நாலு பல் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகா சேர்த்துட்டு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கு தாளிப்பு எதுவும் கொடுக்க வேணாம். எண்ணெய் காயவும் வாழைக்காய் அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டையும் அதோடு சேர்த்துக்கோங்க. வெங்காயம், வெள்ளைப்பூடு, வத்தல், சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மூடி போட வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போடாமலே கிளறி விடுங்க. ஒரு அரை வேக்காடு ஆகவும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. கிளறி விடுங்க அடி பிடிக்காமல். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ வாழைக்காய் வறுவல் ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.